பெரியார் நினைவிடத்தில் விஜய் மரியாதை. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உதயமானதிலிருந்தே மற்ற அரசியல் கட்சிகளுக்கு இணையாக அக்கட்சியினரும் பல்வேறு நடவடிக்கைகளில் களமிறங்கி கவனம் ஈர்த்து வருகின்றனர். குறிப்பாக மறைந்த தலைவர்களின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளின் போது அவர்களின் சிலைகளுக்கு தவறாமல் மரியாதை செலுத்தியும் வருகின்றனர். அந்த வகையில் பெரியார் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள பெரியார் சிலைகளுக்கு அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்பினர், சங்கங்கள் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பிலும் அக்கட்சியினர் பெரியார் சிலைகளுக்கு மரியாதை செலுத்தினர். இதற்கிடையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சென்னை பெரியார் திடலுக்கு வந்தார். காரிலிருந்து இறங்கிய அவர் ஒரு கையில் ரோஜா இதழ்கள் நிரம்பிய தட்டையும் இன்னொரு கையில் மலர் மாலையையும் ஏந்தியபடி நடந்து திடல் வளாகத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். அவருடன் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் வந்திருந்தார். பொதுவாக ரசிகர்கள் சந்திப்பு, படவிழாக்கள், பொது நிகழ்ச்சிகளுக்கு சென்றாலும் ரசிகர்கள் படைசூழ பல கார்களின் அணிவகுப்பில் செல்லும் விஜய் பெரியார் திடலுக்கு சாதாரண காரில் வந்தார். கட்சி தலைவராக விஜய் முதன் முதலாக பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தியிருப்பது கவனம் ஈர்த்துள்ளது. Thanks for வாட்சிங். Like, share and subscribe the channel.